வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பொற்கிழி கவிஞர் காசி ஸ்ரீ அருசோ ஐயா அவர்கள் எழுதிய தேவகோட்டை ஸ்ரீ கோட்டையம்மன் துதிப்பாடல். கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவகோட்டையம்மா, தேவகோட்டை நகராளும் கோட்டையம்மா, எங்கள் தேவைகளை தீர்த்தருள்வாய் கோட்டையம்மா. நாவலரும் பாவலரும் நகரத்தாரும், நாவலரும் பாவலரும் நகரத்தாரும், தினம் நாட்டாரும் போற்றுகிற கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவகோட்டையம்மா. தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களுமாய் உன்னை தேடி நிதம் வணங்குகிறார் கோட்டையம்மா. காவலர்கள் போற்றுகிற கோட்டையம்மா, காவலர்கள் போற்றுகிற கோட்டையம்மா, எங்கள் கை கால்கள் சுகமருள்வாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. மைதானம் முழுவதிலும் கோட்டையம்மா, தினம் மக்கள் வெள்ளம் பொங்கலிடும் கோட்டையம்மா. மைதானம் முழுவதிலும் கோட்டையம்மா, தினம் மக்கள் வெள்ளம் பொங்கலிடும் கோட்டையம்மா. கையிரண்டும் கூப்புகிறோம் கோட்டையம்மா, கையிரண்டும் கூப்புகிறோம் கோட்டையம்மா, தினம் காலிரண்டும் சுற்றுகிறோம் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. மெய்யிரண்டு வேளையிலும் கோட்டையம்மா, நின் மேலான அலங்காரம் கோட்டையம்மா. மெய்யிரண்டு வேளையிலும் கோட்டையம்மா, நின் மேலான அலங்காரம் கோட்டையம்மா.
பையிரண்டு போதாமல் கோட்டையம்மா, பையிரண்டு போதாமல் கோட்டையம்மா, நிதம் பணமள்ளி தந்திடுவாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. இளநீரை கண் திறந்தோம் கோட்டையம்மா, எங்கள் இருள் நீக்கி ஒளி தருவாய் கோட்டையம்மா. இளநீரை கண் திறந்தோம் கோட்டையம்மா, எங்கள் இருள் நீக்கி ஒளி தருவாய் கோட்டையம்மா. வளமான பொருளளித்தோம் கோட்டையம்மா, வளமான பொருளளித்தோம் கோட்டையம்மா, எங்கள் வரவுகளை பெருக்கிடுவாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. கலமாக ஆடியிலே கோட்டையம்மா, நிதம் நன்மையெல்லாம் தந்திடுவாய் கோட்டையம்மா. நலமாக நீ இருப்பாய் கோட்டையம்மா, நலமாக நீ இருப்பாய் கோட்டையம்மா. தினம் கடல் அலைகள் நீந்திடுவோம் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. பார்க்குடங்கள் எடுத்து வரோம் கோட்டையம்மா, எங்கள் பாதையெல்லாம் காத்திடுவாய் கோட்டையம்மா. பாலாபிஷேகமுடன் அலங்காரங்கள், பாலாபிஷேகமுடன் அலங்காரங்கள் பண்ணுகிற நேர்த்தி என்ன கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. கோலாலம் கொண்டாட்டம் பூத்தட்டெல்லாம் கொண்டு வரோம் ஏற்றிடுவாய் கோட்டையம்மா. கோலாலம் கொண்டாட்டம் பூத்தட்டெல்லாம் கொண்டு வரோம் ஏற்றிடுவாய் கோட்டையம்மா. காலார சுற்றி வரும் பிரகாரங்கள், காலார சுற்றி வரும் பிரகாரங்கள், கண்ணெடுத்து பார்த்திடுவாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. மேடை போட்ட நாள் முதலாய் கொண்டாட்டங்கள், மேன்மை மிகும் அலங்காரம் மஞ்சள் சுற்று. மேடை போட்ட நாள் முதலாய் கொண்டாட்டங்கள், மேன்மை மிகும் அலங்காரம் மஞ்சள் சுற்று. மேடையிலே இளைப்பாறும் கோட்டையம்மா, மேடையிலே இளைப்பாறும் கோட்டையம்மா, உன் கொலுவரங்கில் கூடுகிறோம் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. ஓடையிலே நீராவாய் கோட்டையம்மா, உன்னடியில் காணிக்கை கோடி கோடி. ஓடையிலே நீராவாய் கோட்டையம்மா, உன்னடியில் காணிக்கை கோடி கோடி. ஆடையிலே ஜரிகைகள் அலங்காரமாம், ஆடையிலே ஜரிகைகள் அலங்காரமாம். ஆடியிலே அருள் புரிவாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. கோடையிலே இளைப்பாற கோட்டையம்மா, குளிர் நிழலாய் வந்துடுவாய் கோட்டையம்மா. கோடையிலே இளைப்பாற கோட்டையம்மா, குளிர் நிழலாய் வந்துடுவாய் கோட்டையம்மா. ஆடியிலே தள்ளுபடி நாங்கள் இல்லை, ஆடியிலே தள்ளுபடி நாங்கள் இல்லை. அறிந்தறிந்து காத்திடுவாய் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. ஓடி வரோம் உள்ளூரும் வெளியூருமே, உன் பாதம் சரணடைந்தோம் கோட்டையம்மா. ஓடி வரோம் உள்ளூரும் வெளியூருமே, உன் பாதம் சரணடைந்தோம் கோட்டையம்மா. பாடி பாடி சுற்றி வரோம் கோட்டையம்மா, பாடி பாடி சுற்றி வரோம் கோட்டையம்மா. உன் பதமருள்வாய் நிதமருள்வாய் கோட்டையம்மா. தலையிலெல்லாம் பார்க்குடங்கள் கோட்டையம்மா, உன் தரையிலெல்லாம் பொங்கல் மனம் கோட்டையம்மா. அலை அலையாய் மக்களெல்லாம் பாட்டு பாடி, அலை அலையாய் மக்களெல்லாம் பாட்டு பாடி, ஆடியிலே வணங்குகிறோம் கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. சிலை எதுவும் இல்லை இங்கே கோட்டையம்மா, எங்கள் சிந்தையெல்லாம் நீதானே கோட்டையம்மா. சிலை எதுவும் இல்லை இங்கே கோட்டையம்மா, எங்கள் சிந்தையெல்லாம் நீதானே கோட்டையம்மா. நிலை பெறுமான் எண்ணுகிறோம் கோட்டையம்மா, நிலை பெறுமாறு எண்ணுகிறோம் கோட்டையம்மா. எங்கள் நேர்த்தி எல்லாம் உன்னாலே கோட்டையம்மா. கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. கழுத்தீரு படைக்கின்றோம் கோட்டையம்மா, நீ கல்யாணம் முடிக்கின்றாய் கோட்டையம்மா. கழுத்தீரு படைக்கின்றோம் கோட்டையம்மா, நீ கல்யாணம் முடிக்கின்றாய் கோட்டையம்மா. அழுத்தமுடன் விமானத்தை படைக்கின்றோமே, அழுத்தமுடன் விமானத்தை படைக்கின்றோமே. அயல் நாட்டு பயணங்கள் ஆக்குகின்றாய் கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா. கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. குழந்தையுடன் தொட்டிலினை படைக்கின்றோமே, குழந்தை வரம் தருகின்றாய் கோட்டையம்மா. குழந்தையுடன் தொட்டிலினை படைக்கின்றோமே, குழந்தை வரம் தருகின்றாய் கோட்டையம்மா. பழுதில்லா உடல் நலங்கள் தந்திடுவாயே, பழுதில்லா உடல் நலங்கள் தந்திடுவாயே. உன் பாதத்தில் பல உருவம் படைக்கின்றோமே கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா. கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா, கோட்டையம்மா எங்கள் கோட்டையம்மா, கோட்டையம்மா தேவ கோட்டையம்மா. காசி ஸ்ரீ அருசோ ஐயா அவர்கள் தேவகோட்டையில் கட்டியுள்ள ராமாயண ராமர் கோவிலில் 22/7/2023 ஆடிப்பூர விழாவின் போது கோட்டை ஆத்தாளுக்கு எழுதிய அற்புதமான பாடல் இது. இந்த பாடலை பக்தியோடு வீட்டில் விளக்கேற்றி தினமும் படிக்க படிக்க நாம் நினைத்த அனைத்து நல்ல நிகழ்ச்சிகளும் நடந்து நிறைவேறும். இப்பாடலை இயற்றி அருளிய காசி ஸ்ரீ அருசோ ஐயா அவர்களின் பாதங்களை நாம் தொட்டு தொழுது வணங்குவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.